ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆறாம் திருமுறையில் இருக்கிற உலகப்பேருல அடுத்த வர பாடல்களை நம்ம பார்க்க போகிறோம். ஏழுலகவத்தை விட்டேறினேன் மேனிலை ஊழிதோரூழியும் உயர்தழை தோங்கினன் ஆழியான் அயன்முதல் அதிசயத்திடையனுள் வாழி அருட்பெருஞ்சோதியார் மன்னவே. இங்கு அனைத்து கடவுளர்களும் தேவர்களும் முக்தர்களும் எல்லோரும் கண்டு அதிசயிக்கும்படி எனக்குள் அருட்பெருஞ்சோதியையுடைய ஆண்டவன் எழுந்தருளி இருப்பதால் ஏழுலகத்திலும் பிறந்து எய்தும் துன்பத்தின் நீங்கி மேல்நிலை அடைந்து பல்லூழி காலம் உயிர்த்தழைத்து ஓங்குவேனாயினேன். அதாவது மக்களே, இந்த இடத்துல ஏழுலகத்தை விட்டேறினேன் மேல்நிலை அப்படின்னா ஏழுலகத்தில் இருக்கும் துன்பங்கள், பலவாரிப்பட்ட உலகங்கள்ல பிறந்து வாழ்ந்து அனுபவிக்கும் துன்பங்களை விட்டொழிந்து நான் மேல்நிலை அடைந்தேன். அதாவது இனி ஊர்வன, நீர் வாழ்வன, பரப்பன, நான்கு கால்களை உடையன, தாவரம், மானுடம், தேவர் ஆகியவற்றை ஏழுலகம் என்பதுண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பறவையாகவும் புல்லாவும் மரமாவும் தேவராகவும் ஸோ இந்த மாதிரியான பிறப்புகளிலிருந்து மீண்டு வந்து மேல்நிலை அடைந்தேன் அப்படின்று கூறுகிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊழிதோர் ஊழியும் உயிர்த்தழை தோங்கினன். அதாவது இந்த துன்பங்களிலிருந்தாம் விடுபட்டு மறுபடியும் பிறப்பு இறப்பு சுழற்சிக்குள்ள வராம பேரின்ப பெருவாழ்வு, அதாவது மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வு, இதுக்கு தான் இதுக்கு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ வந்து ஊழிதோர் ஊழியும் உயிர்த்தழை தோங்கினன். ஓகேங்களா? அப்போ இதுக்கப்புறம் அந்த இறப்பு துன்பம் என்ற கூடிய சக்கரத்தில் சூழாம அவரு மென்மேலும் மரணமில்லா பெருவாழ்வில் உயிர்த்தழை தோங்கினன் அப்படின்றதுக்கு இது அர்த்தம். அழியான் அயன் முதல் அதிசய திடையனுள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அழியான் என யாரை குறிப்பிட்டிருக்காருன்னா திருமால், அதாவது விஷ்ணுவை குறிப்பிடுகிறார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மன், அது மட்டும் இல்லாமல் ஜீவன் முக்தர்கள், அந்த கடவுளர்கள் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயர் நிலையில இருக்கிறாங்களோ அவங்கள குறிப்பிடுகிறாரு. ஸோ அவங்க எல்லாருமே அதிசயிக்கிறாங்களாம், என்னடா இது, மலம் கழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மானிடனிடத்தில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திகைத்து போறாங்க. ஸோ இது அவ்வளவு அற்புதமான வரிகள். இதை எப்படி நம்ம கற்பனை பண்றதுனே தெரியல, யோசிக்கிறதுனே தெரியல. அவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கிறத அழகா நமக்கு கொடுத்துருக்கிறாரு. இப்போ நம்ம எல்லாருக்கும் இது தெரிய வருது. ஸோ அழியான் அயன் முதல் அதிசயத்திட என்னுள், புரியுதுங்களா? ஸோ இப்பேற்பட்ட நிலைதான் மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வு. இதை அடைய வேணும் என்று சொல்வதற்கு பதில் இறைவன் நம்மை ஆட்கொள்ளும் தருணம் என்பது யாதெனில், நாம் எப்போது பிற உயிரை தம் உயிர் போல் எண்ணுகிறோமோ, நாம் எப்போது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இருக்கின்றோமோ, நாம் எப்போது நல்லொழுக்கத்தில் நன்முயற்சி செய்தே மேலேறுகிறோமோ, சுத்த சன்மார்க்கம் என்பது சுத்த சன்மார்க்கமாகவே நாம் வெளிப்படுத்துகிறோமோ, அப்போதுதான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம்மை ஆட்கொள்வார். இதில் எவ்வித ஐயமும் சந்தேகமும் வேண்டாம். ஓகே மக்களே, இந்த பாடல் வரிகள் உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நம்ம எல்லாரும் விசேட நன்முயற்சியோடு நம்மளுடைய பயணத்தை தொடருவோம். மிக்க நன்றி.